சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் அநேகமாக இரண்டு மாதங்கள் அல்லது இரண்டரை மாதங்கள் அந்த அறிவிப்பு வருவதற்கு உள்ள நிலையிலே கூட்டணிகளிலே பெரிய மாற்றம் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் இந்த ஜனவரி மாதம் குறிப்பாக பொங்கல் அல்லது பொங்கலுக்கு அண்மையிலே அந்த தினங்களிலே கூட்டணி மாற்றங்கள் ஏதும் இருந்தால் அது தெரிய வரும் என்று தெரிகிறது. குறிப்பாக தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா பக்கங்களையும் துண்டு போட்டிருக்கிறது என்று சுவாரஸ்யமாக சொல்லலாம். நேற்றைக்கு காலம் சென்ற விஜயகாந்த் அவருடைய நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதிலே துணை முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அனைத்து கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆக இப்போதைக்கு தே தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பக்கம் போகும் என்பதை கணிக்க முடியாத விதமாக இருக்கிறது. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டிருக்கிறது. டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இவர்களுக்கு இடையேயான பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை என்றாலும் கூட அநேகமாக அன்புமணி ராமதாஸ் அதிமுக கூட்டணியிலே சேரக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அவர் அதிமுகவை பெரிய அளவில் நேற்றைக்கு விமர்சனம் செய்திருக்கிறார். காங்கிரஸ் திமுகவிலிருந்து பிரிந்து தமிழக வெற்றி கழகத்தோடு சேருமா என்ற ஒரு பேச்சும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்று தான் சொல்லலாம். என்னாலும் பொங்கலுக்கு அருகா அருகாமையிலே இதெல்லாம் தெளிவாகிவிடும். யார் வெற்றி யார் தோல்வி என்பது அதற்கு பிறகு இன்னும் தெளிவாகும்.